thirupugazh. கோடைநகர் முருகனுக்கு அரோகரா. கொடைநகர் வாழ வந்த பெருமாளே, பூவடிகள் சேர அன்பு தருவாயே. கொடைநகர் வாழ வந்த பெருமாளே, பூவடிகள் சேர அன்பு தருவாயே. ஆதிமுத நாளில் எந்தன் தாயுடலிலே இருந்து அகமலமாகி நின்று புவி மீதில் ஆசையுடனே பிறந்து நேசமுடனே வளர்ந்து அழகனாகி நின்று விளையாடி புதலமெல்லாம் அலைந்து மதருடனே கலந்து பூமிதனில் வேணுமென்று பொருள் தேடி பொகமதிலே உழன்று பாழ்நரகை தாமலுன்றன் புவடிகள் சேர அன்பு தருவாயே. சீதை கொடு போகும் அந்த ரவணனை மாளவென்ற தீரநரி நாரணன்றன் மருகோனே. தேவர் முனி ஓர்கள் கொண்டல் மாலரி பீர் மாவு நின்று தெடரிதானவன்றன் முருகோனே. கோதைமலை வாழுகின்ற நதரிடபாக நின்ற கோமளிய நாதி தந்த குமரேசா. கூடிவரு சூரர் தங்கள் மார்பயிரு கூறு கண்ட கொடைநகர் வாழ வந்த பெருமாளே. கொடைநகர் வாழ வந்த பெருமாளே, புவடிகள் சேர அன்பு தருவாயே. கொடைநகர் வாழ வந்த பெருமாளே, புவடிகள் சேர அன்பு தருவாயே. வல்லக்கோட்டை முருகனுக்கு அரோகரா. கொடைநகர் வாழ வந்த பெருமாளே, புவடிகள் சேர அன்பு தருவாயே. கொடைநகர் வாழ வந்த பெருமாளே, புவடிகள் சேர அன்பு தருவாயே. சல நெடுநாள் மடந்தை கயமதிலே அலைந்து சமளவதாக வந்து புவி மீதே சதகமுமான பின்பு சீரியழுதே கிடந்து தரணியிலே தவழ்ந்து விளையாடி பலனெனவே மொழிந்து பகுமொழி மாதர்தங்கள் பாரதன மீதனைந்து பொருள் தேடி பார்மிசையிலே உழன்று பாழ்நரகை தாமலொன்றன் பதமலர் சேர அன்பு தருவாயே. அலமமுதாக உண்ட அருசடை நாதர் திங்கள் ஆடரவு பூனர் தந்த முருகோனே. அணைமடுவாயிலன்று மூலமென ஓலமென்ற அதிமுதல் நாரணந்தன் மருகோனே. கொலமலர் வாவி எங்கும் மேவு புணம் வாழ்மடந்தை கோவையமுதூரலுண்ட குமரேசா. குடிவரு சூரடங்க மாளவடி வேலறிந்த கொடைநகர் வாழ வந்த பெருமாளே. கொடைநகர் வாழ வந்த பெருமாளே. புவடிகள் சேர அன்பு தருவாயே. கொடைநகர் வாழ வந்த பெருமாளே. புவடிகள் சேர அன்பு தருவாயே. எத்தனை கலாதி சித்தங்கெத்தனை வியாதி பித்தங்கெத்தனை சராசரத்தின் செடமான எத்தனை விடா வெருட்டுங்கெத்தனை வலான்மை பற்றங்கெத்தனை கொலுனை நித்தம் பசியாரல் பித்தனையனான கட்டுன் இப்படி கெடாமல் முத்தம் பெற்றிட நீ நாசனத்தின் செயலான பெற்றியும் மொராது நிற்கும் தத்த குருதார நிற்கும் பெத்தமும் மொராது நிற்கும் கழல் தாராய். தத்தனத நாதன தந்தத்தனத நாதன தந்தத்தனத நாதன தந்தகுதீதோ தக்கு குகு டுடுட்டுண்டிக்கு குகு டி குத தந்தத்தனத நானனு துஞ்சத பேரி. சித்தர்கள் நீடாதர் வெற்பின் கொற்றவர் சுவாமி பத்தர் திக்குகளோ நாளிரட்டின் கிரி சூழ செக்க நிற மகனைக்கும் சித்த நிகை வாழ் சிவப்பின் செக்க நிறமாயிருக்கும் பெருமாளே. கந்தன்குடி முருகனுக்கு அரோகரா. எந்தன் சடலங்கம்பல பங்கம்படு தொந்தங்களை என்றும் துயர் பொன்றும்படி ஒரு நாளே. இன்பந்தரு செம்பொன்களல் உந்துங்களல் தந்தும்பினை என்றும்படி பந்தங்கேடமையிலேறி வந்தும்பீர சண்டம்பகி இரண்டம்பூவி எங்கும் திசை மண்டும்படி நின்றுஞ்சூடரொளி போலும் வஞ்சங்கூடி கொண்டுந்தீரி நெஞ்சந்துகள் என்றும் கொள்ளும் மண்டந்தமி என்றன் பவம் ஒழியாதோ. தந்தந்தன திந்திந்திமி என்றும் பல சஞ்சங்கொடு தஞ்சம்புரி கொஞ்சுஞ்சிறு மணியாரம் சந்தந்தொனி கண்டும் புயலங்கஞ்சிவ நம்பன்பதி சம்புந்தோள நின்றும் தினம் விளையாடும். கந்தன் குகன் என்றன் கூறு என்றும் தோழும் அன்பன் கவி கண்டுந்துட அன்றன் போடு வருவோனே. கண்டின் கனி சிந்துஞ்சுவை பொங்கும் பூணல் தங்குஞ்சூனை கந்தன் குடியின் தங்கிய பெருமாளே. பட்டு மணி கச்சிறுக கட்டியவிழ் துத்தரிய பத்தியின் முத்து செறிவர் பின்னையாமென். பற்பமுகை குத்து முலை தத்தையர்கை புக்கு வசப்பட்டுருகி கெட்ட வினை தொழிலாலே. துட்டனென கட்டனென பித்தனென பிரட்டனென சுற்றுமர சித்தனென திரிவேனை. துக்கமறு துக்கமல பொற்பதம் வைத்து பதவி சுத்தியனை பத்தரில் வைத்தருள்வாயே. சுட்ட பொருட்கட்டியின்மை செக்கமல பொற்கடியை துக்கமுற சொர்க்கமுற கொடியாளார். சுத்தரதத்திற்கொடுவுக்கு கடுகி தெற்கடைசி சுற்றுவனத்திற்சிறை வைத்திடு தீரன். கொட்டமர புற்றரவ செற்றமர சத்தமர குற்றமர சுற்றமர பல தோளின். கொற்றமர பத்து மூடி கொத்து மாறு திட்ட தீரர் கொற்றர் பனி கோட்டை நகர் பெருமாளே. முத்து நவரத்னமணி பத்தி நீரை சத்தியிட மொய்த்தகிரி முத்தி தரு என ஓதும். முக்க நிறைவர்க்கும் அருள் வைத்த முருக கடவுள் முப்பது மூவர்க்க சுரரடி பேணி. பத்து முடி தத்தும் வகை உற்ற கனி விட்டறி பற்குணனை வெற்றி பெற ரதமூரும். பச்சை நிறமுற்ற புயலச்சமர வைத்த பொருள் பத்தர் மனதுற்ற சிவம் அருள்வாயே. தித்திமிதி தித்திமிதி திக்கு குகு திக்கு குகு தைத்ததன தைத்ததன தென நான. திக்குவென மத்தளமிடக்கை துடி தத்ததகு செச்சரிகை செச்சரிகை என ஆடும். அத்தனுடன் ஒத்தனட நித்ரிபுவனத்தினவ சித்தியருள் சத்தியருள் புரிபாலா. அற்பவிடை தற்பமது முற்று நிலை பெற்று வளரற்கனக பத்மபுரி பெருமாளே.